இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சனி, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சுக்கிரன், புதன் மற்றும் குரு, கும்பத்தில் சூரியன், மீனத்தில் ராகு மற்றும் செவ்வாய். வடக்கு ராசியில் சந்திரன், குரு, புதன், சுக்கிரன், ராகு மற்றும் செவ்வாய் இருக்கின்றனர். கிழக்கு ராசியில் சனியும், தெற்கு ராசியில் கேதுவும், மேற்கு ராசியில் சூரியனும் இருக்கின்றன. இங்கு சனி மேசத்தில் இருக்கின்றார். சூரியன் சனியினுடைய வீட்டில் இருக்கின்றார். ஜாதகரின் தொழில் செவ்வாய் கிரகத்துடன் இயந்திரங்களுடன் தொடர்படுகிறது. மேலும் மத்திய அரசாங்கத்துடன் கூட்டாண்மையும் ஏற்படுகிறது, அதாவது தொடர்பு ஏற்படுகிறது. அவரின் மெதுவான செழிப்பை இது காட்டுகிறது. சந்திரன் கலைகளை குறிப்பவர். சந்திரன் கடகத்தில் இருப்பதால் ஜாதகர் சஞ்சலமான மனம் கொண்டவர், கலைகளை நேசிப்பவர். அவரின் தாய் கவர்ச்சிகரமானவர். சந்திரன் பிளஸ் குரு பிளஸ் புதன் சேர்க்கையால் தாய் எந்த நேரமும் கலகல என்று கதைத்து கொண்டிருப்பவர் மற்றும் அசாதாரணமான அறிவாளி என்றும் சொல்லலாம். கேது கன்னிராசியில் இருக்கின்றது. குரு பிளஸ் புதன் பிளஸ் சுக்கிரன் சேர்க்கையால் ஜாதகர் செல்வம் நிறைந்த குடும்பத்தில் பிறந்தவர் என்று சொல்லலாம். கல்வியுடன் தொடர்புடைய பல விஷயங்களில் அறிவை பெறுவார். அதிக முயற்சியின்றி நுண்ணறிவு மற்றும் திறமைகளை பெறுவார். பெண்களை எளிதில் கவர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். அவருக்கு ஒரு சகோதரி உண்டு. அவர் வணிக வங்கியியல் தொடர்பான ஒரு நிறுவனத்தின் நிர்வாகத்தை நிர்வகிப்பவர். அதில் தலைமை வகிப்பார் என்று சொல்லலாம். இல்லையெனில் ஒரு மதிப்புமிக்க மருத்துவருக்கு இணையான நிலையை அடைவார் என்று சொல்லலாம். ஜாதகரின் செழிப்பு 19 வயதிலிருந்தே தொடங்குகிறது. 24 வயதில் முன்னேற்றம் பெறுகிறார். 26 முதல் 28 வயதுக்குள் திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கையின் இன்பத்தை அனுபவிப்பார். சூரியன் கும்பத்தில் இருப்பதால் ஜாதகரின் தந்தை எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து பார்த்த பிறகு தனது அறிவை பயன்படுத்துவார். சூரியன் இங்கே கும்பத்தில் இருக்கின்றார். அப்போது சூரியன் பொதுவாகவே தந்தையை குறிப்பவர். அப்போ ஜாதகரின் தந்தை எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதனை நன்கு சிந்தித்து பார்த்து பிறகு தனது அறிவை பயன்படுத்துவார். அவர் பல இரகசிய அறிவை அறிந்து சமூகத்தில் புகழும் செல்வமும் பெறுவார் என்று சொல்லலாம். அந்த குணம் மகனுக்கும் இருக்கும் என்று சொல்லலாம். ராகு பிளஸ் செவ்வாய் சேர்க்கை ஜாதகருக்கு கலங்கிய மனநிலையை அளிக்கும். சில சமயம் காரணமின்றி சீக்கிரம் கோபப்படுவார்.
போக்குவரத்து மற்றும் இயந்திரங்களால் ஏற்படும் அபாயங்களிலிருந்து தப்பித்து விடுவார் என்று சொல்லலாம். குடும்பத்தினர் ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொள்ளாமல் அமைதி இல்லாத குழப்பமான சூழ்நிலைகளை எதிர்கொள்வார்கள். சகோதரர்களில் ஒருவர் திடீர் மரணம் அடையக்கூடும் அல்லது பிரச்சனைகள் வரலாம். சகோதரன் இருந்தால் அவன் துன்பங்களையும் சிரமங்களையும் அனுபவிப்பான் என்று சொல்லலாம். ஆனால் கடவுளின் அருளால் இந்த ஜாதகருக்கு முன்னேற்றமும் கிடைக்கும் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் மற்றும் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சனி, கன்னியில் ராகு, மீனத்தில் சுக்கிரன், செவ்வாய் மற்றும் கேது, வடக்கு ராசியில் கேது, சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி இருக்கின்றனர். கிழக்கு ராசியில் புதன், தெற்கு ராசியில் சூரியன், குரு மற்றும் ராகுவும், மேற்கு ராசியில் சந்திரனும் இருக்கின்றனர். சமூகத்தில் உயர்ந்த கண்ணியமும் மரியாதையையும் பெறும் ஜாதகர் இவர். புதன் மேசத்தில் இருப்பதால் ஜாதகர் தொழில்நுட்ப அறிவை பெற முயற்சி செய்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர். ஆனால் சிறிது அகந்தையும் உண்டு. சூரியன் பிளஸ் குரு சேர்க்கை சூரியன் ஆத்மாவை குறிக்கின்றது, குரு ஜீவனை குறிக்கிறது. இந்த சேர்க்கை ஜீவாத்மா என அழைக்கப்படுகிறது. இந்த சூரியன் பிளஸ் குரு சேர்க்கை இருந்தால் ஜாதகர் அற்புதமான அறிவை பெற்று மிகுந்த முயற்சியுடன் சிறப்பை அடைவார். சமூகத்தில் மதிப்பு மிக்கவராக விளங்கி புகழையும் பெருமையையும் பெறுவார் என்று சொல்லலாம். பெண் ஜாதகத்தில் இருந்தால் வைரங்கள், விலை உயர்ந்த நகைகள் கிடைக்கும். பல வேலைக்காரர்களும் இருப்பார்கள். தாய் வீடு, மாமியார் வீடு எங்கும் அவள் சொற்களை யாரும் எதிர்ப்பதில்லை. குடும்ப உறவுகளில் அவள் முக்கிய பங்கு வகிப்பாள் என்று சொல்லலாம். சூரியன் பிளஸ் குரு சேர்க்கையால் அவள் அழகிய மூக்கை பெறுவாள். முகத்தில் அந்த மூக்கே மிக கவர்ச்சிகரமான அங்கமாக இருக்கும். இந்த இரண்டு கிரகங்களும் ஏழாம் பார்வையில் ஏழாம் தொடர்பில் இருந்தாலும் அதே பலனே வரும். சந்திரன் மிதுனத்தில் இருக்கின்றார். அப்போ ஜாதகரின் மனம் சிந்தனை சக்தியுடன் இணைந்திருக்கும் என்று சொல்லலாம். நம்பிக்கைக்குரியவர். எப்போதும் மனம் வணிக பரிவர்த்தனைகளில் மூழ்கியிருக்கும். தாயும் வணிகத்தில் ஆர்வத்தை காட்டுவார். சனி கடகத்தில் இருக்கின்றார். கலைகள், திரவப் பொருட்கள், இயக்கம், நீர் முதலியவற்றை குறிக்கின்றது. இதனால் ஜாதகரின் தொழில் இவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கும். அதோடு வியாபாரத்தில் ஏமாற்றுதல், பொய் சொல்வது போன்ற சிக்கல்கள் ஏற்படும். ராகு கன்னியில் இருக்கின்றார். பெண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் கேது சேர்க்கையால் கணவரின் வாழ்க்கை பொருளாதார நஷ்டத்தில் இருக்கும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையும். கணவர் பல தகராறுகளையும் சண்டைகளையும் சந்திப்பார். மேலும் அவர் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களால் அவதிப்படுவார் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் சனி, கடகத்தில் கேது மற்றும் சந்திரன், கன்னியில் சூரியன், துலாத்தில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் குரு, மகரத்தில் ராகு மற்றும் செவ்வாய். வடக்கு ராசியில் சந்திரன், கேது மற்றும் குருவும், கிழக்கு ராசியில் எந்த கிரகமும் இல்லை. தெற்கு ராசியில் சனி, சூரியன், ராகு மற்றும் செவ்வாயும், மேற்கு ராசியில் புதன் மற்றும் சுக்கிரனும் இருக்கின்றனர். இந்த ஜாதகத்தில் சனிக்கு குருவின் பார்வை இருக்கின்றது, அதாவது குருவின் தொடர்பு இருக்கின்றது. பெண் ஜாதகியான இவர் மதிப்புமிக்க தொழிலை செய்வார். புதன் பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை இவருக்கு அறிவையும் தாழ்மையையும் கொடுக்கும். சந்திரன் பிளஸ் கேது பிளஸ் குரு சேர்க்கையால் இவர் அதாவது மோட்சத்தின் மீது பக்தி அறிவை பெற்றிருப்பார் என்று சொல்லலாம். ஆனால் செவ்வாய் பிளஸ் ராகு பிளஸ் சனி பிளஸ் சூரியன் சேர்க்கையில் செவ்வாய் உச்சத்தில் இருந்தாலும் சனி மற்றும் ராகுவுக்குள் சிக்கியிருப்பதால் இவரது கணவருக்கு முழு ஆயுள் கிடைக்காது. கணவர் இறந்த பின் சுக்கிரனுக்கு புதன் சேர்க்கையும் குரு இரண்டாம் இடத்தில் இருப்பதும் சனி செவ்வாய்க்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பதாலும் இவருக்கு இரண்டாவது கணவர் ஏற்படும் என்று சொல்லலாம். அதாவது மறுமணம் ஏற்படும் என்று சொல்லலாம். சந்திரன் பிளஸ் கேது சேர்க்கையால் முதலில் இவருக்கு ஆஸ்துமா, கப நோய்கள் போன்றவை இருக்கும். புதன் பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை சனிக்கு ஆறாவது இடத்தில் இருப்பதால் இவருக்கு செழிப்பு கிடைக்கும். சனி கடகத்தில் கடைசி அங்குலத்துக்கு சென்றால் இவர் செழிப்பையும் வெளிநாட்டு பயணத்தையும் அடைவார் என்று சொல்லலாம். சனி நீரை குறிக்கிறது. சனி கேதுவை கடக்கும் போது கடல் பயணம் அல்லது வெளிநாட்டு பயணம் என கருதப்படும் பயணங்களை மேற்கொள்வார். இவர் 23 தொடக்கம் 24 வயதில் திருமணம் செய்தாலும் முதல் கணவரிடம் மகிழ்ச்சி கிடைக்காது. செவ்வாய் மற்றும் ராகு சேர்க்கையால் இவரது கணவர் பிடிவாதம் மற்றும் சண்டைக்கார இயல்புடையவராய் இருப்பார். சனி ஐந்தாவது இடத்தில் இருப்பதால் இவர் சண்டை பிடிக்கக்கூடியவர். சூரியன் ஒன்பதாவது இடத்தில் இருப்பதால் முதல் கணவருக்கு நெஞ்சு சம்பந்தமான பிரச்சனைகள், இதய நோய்கள் ஏற்படும் என்று சொல்லலாம். சனி இரண்டாவது கணவரை குறிக்கிறது. குரு மற்றும் சூரியன் சேர்க்கையின் தொடர்பால் இரண்டாவது கணவர் கண்ணியமும் நல்ல தொழிலும் கொண்டவராக அமைவார் என்று சொல்லலாம்.